வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா sridhar vembu. எல்லாத்துக்கும் sridhar வேம்புன்றத விட zoho நிறுவனத்தோட zoho நிறுவனர் ceo ன்னு சொல்லலாம் sridhar vembu. அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் சமீபத்தில் வந்து அந்த பதவியிலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரை பற்றி டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். zoho நிறுவனரும் zoho வந்து யார், sridhar vembu அந்த கம்பெனி ஓனர் யார், நிறுவனர் ceo sridhar vembu யாருன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தஞ்சாவூரில் ஒரு வேளாண்மை குடும்பத்தில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஐஐடி சென்னையில் வந்து இளநிலை பட்டம் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் வந்து முதுநிலை பட்டமும் முனைவர் பட்டமும் வாங்குறாரு. அதுக்கடுத்து இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் zoho கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. zoho கம்பெனி ஆரம்பித்து zoho கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. zoho கம்பெனி ஆரம்பிச்ச நோக்கத்தை வந்து எப்படி நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்காரு, ஆனால் அது எப்படி இந்த கம்பெனி இவரை நம்மளை வெளி உலகத்துக்கு தெரிய வச்சுன்னு தெரிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் ஃபோர்ஸ்ன்ற கம்பெனி வந்து zoho நிறுவனத்தை கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த அப்போ தான் தெரியுது யார் இந்த இந்தியர், யார் வந்து ஒரு தமிழர், இந்த மாதிரி sridhar வேம்புன்றது யார், zoho கம்பெனின்றது வந்து வெளியே மக்களுக்கு பத்திரிகை மூலமாகவும் மீடியாக்கள் மூலமாகவும் தெரிய வருது. அதே போல் இவர் வந்து அவரோட பங்கு, அந்த zoho நிறுவனத்தோட பங்கு எண்பத்தெட்டு சதவீத பங்கு விட தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது கணக்குப்படி, ஃபோர்ப்ஸ் பத்திரிகை கணக்கு கணக்குப்படி எண்பத்தெட்டு சதவீதம் பங்கு வந்து zoho நிறுவனத்தின் பங்கு வந்து sridhar vembu தான் வச்சிருக்காரு. இவர் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, ராதா வேம்புன்னு சொல்லிட்டு. sridhar vembu அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து இந்திய தேசிய மன்ற ஆலோசகர்ன்ற பதவியும் வந்து இந்திய அரசு கொடுத்து கௌரவிக்குது. அது போக இவர் வந்து சமூக சமூக மேம்பாட்டுக்கு வந்து இப்போ குழந்தைகளுக்கு கல்வியிலையும் சரி மற்ற மேம்பாட்டுக்கு வந்து உதவி செய்யலான்றதுக்காகவும் அவருக்கு வந்து இந்திய அரசு வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கி பட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து zoho ஸ்கூல்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இந்த zoho ஸ்கூலில் முக்கால்வாசி பேர் வந்து பட்டம் பெறாத பள்ளி மாணவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பள்ளி மாணவர்கள் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு கல்வி மூலமாக கொண்டு வரணும், டெக்னாலஜி டெக்னாலஜி ஸ்கூல் மூலமாக கொண்டு வரலாம் அப்படின்ற நோக்கத்தில் zoho ஸ்கூல் ஆரம்பித்தார். இவர் க கம்பெனியோட கிளை பிரான்ச் வந்து சென்னையில் இருந்தாலுமே அவர் மற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து மெயின் வந்து சென்னையில் இருந்தாலுமே மற்ற tenkasi, madurai இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன செகண்ட் லெவல் சிட்டிலையுமே வந்து zoho கம்பெனி கார்பரேஷன் சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது மூலமாக அங்கிட்டு இருக்கிற மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு உதவி கிடைக்கும், அவங்க மூலமாக வாழ்க்கையில் முன்னேறலான்றது தான் அவரோட லைஃபோட கோலாக இருக்குது. ஸோ இதுதான் sridhar வேம்பர் sridhar vembu அவர்களோட லைஃப் story. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் நம்ம எல்லாத்தையும் சொல்லுவோம். நம்ம வீடியோவோட அது குறிக்கோளே அதுதான், எல்லாத்தையுமே சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது தான். இதுதான் அவரோட லைஃப் story. இதே மாதிரி மற்ற பிரபலங்களை பற்றியும் கோயில்களை பற்றியும் இடங்களை பற்றியும் வரப்போகிற வீடியோஸில் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.